Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் அடமானத்தில் இருக்கிற நகையை எப்படி மீட்டுறது அப்படின்றதுக்கான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி இதில் பார்க்கலாம். பொதுவாக வீட்டு பூஜை அறையில் காலபைரவின் படத்தை வச்சு நாம் வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சொர்ண ஆகர்ஷண பைரவரின் திருவுருவ படத்தை வச்சு வழிபாடு செய்கிறதுனால வீட்டில் செல்வ நிலை உயரும். அப்படிப்பட்ட ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை எந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை திருப்ப முடியும் அப்படின்னு இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. 8 திக்குகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் காலபைரவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலபைரவரை நாம வழிபாடு செய்யறதுனால நவகிரகங்களால ஏற்பட்ட பாதிப்புகள் எல்லாமே விலகும். அதோடு மட்டும் இல்லாம எதிரிகள் தொல்லை முற்றிலும் நீங்கும். காலபைரவரை 8 வகையான பைரவர்களாக பிரிப்பதுண்டு. அதுல ஒருத்தராக இருக்கக்கூடியவர் தான் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். கஷ்டப்பட்டு சேர்த்த நகைய ஏதோ ஒரு காரணத்துக்காக அடமானத்துல வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அந்த சூழ்நிலையில அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு அடமானத்துல இருக்கக்கூடிய நகையை திருப்புறதுக்கும் பெரும் முயற்சியை நாம எடுப்போம். இருந்தாலும் அடமானத்துல இருக்கக்கூடிய நகையை திருப்ப முடியாமல் கஷ்டப்படும் வாய்ப்பும் நமக்கு சில நேரத்துல உண்டாகும். இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர்றதுக்கு நமக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் நிச்சயமா உதவி புரிவாரு. அவரை வழிபாடு செய்யறத பத்தி நாம பார்க்கலாம். இந்த வழிபாட்டை பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி நாள் வெள்ளிக்கிழமை, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்கள்ல இந்த வழிபாட்டை நம்ம ஆரம்பிக்கலாம். தொடர்ச்சியாக 21 நாட்கள் இந்த வழிபாட்டை நாம செய்யணும். இந்த வழிபாட்டை நாம இரவு நேரத்துல செய்யறது அதிக பலன் கொடுக்கும். இரவு 7 மணிக்கு மேல ஆரம்பிச்சு 11 மணிக்குள்ள எந்த நேரத்துல வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை நாம செய்யலாம். வீட்டுல ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் படம் இருக்கும் பட்சத்துல அந்த படத்தை சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அவருக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வச்சிருங்க. அதுக்கப்புறமா தரையில ஒரு விரிப்பை போட்டு உட்காந்து அதுக்கு மேல உட்காந்துக்கோங்க. என்னென்ன நகைகள் அடமானத்துல வச்சிருக்கிறோம் அப்படின்றத ஒரு பட்டியலிட்டு நீங்க எழுதி வச்சுக்கோங்க. தனியா எழுதின அந்த பட்டியலை ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருக்கு முன்னாடி ஏற்றி வச்சிருக்கும் அந்த தீபத்துக்கு அடியில் வச்சிருங்க. ஒருவேளை அடமானத்தில் வச்ச நகையின் ரசீது இருக்கும் பட்சத்தில் கூட அதை கூட நாம் வைக்கலாம். ஆனால் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த தீபத்தை பார்த்துக்கிட்டே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் மந்திரத்தை 21 முறை வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரின் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை வந்து எல்லாமே வீடு தேடி வரணும் அப்படின்னு பைரவர்கிட்ட நீங்கள் வந்து மனசார வேண்டிக்கோங்க. அந்த மந்திரம் என்ன அப்படின்றத இதில் நாம் பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஓம் நமோ பகவதே ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய தனதான்ய விருத்திகராய சீக்கிரம் வசியம் குரு குரு ஸ்வாகா. இவ்வளவுதான். தொடர்ச்சியாக 21 நாட்கள் இந்த முறையில் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு எவ்வளவு நகைகள் அடமானத்தில் இருந்தாலும் அதை திருப்புறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் வருமானமும் நிச்சயம் வந்து சேரும். இது வந்து ரொம்ப எளிமையான ஒரு வழிபாட்டு முறை தான். கண்டிப்பாக எல்லாருனாலையும் நம்ம செய்ய முடியும். ஏன்னா ஒரு கால சூழ்நிலை வந்து நம்மளை எப்படி வேணாலும் மாற்றும். அதான் நமக்கு நம்ம கையில் காசு இருந்தாலும் அதை திருப்ப முடியாத சூழ்நிலையில் இருப்போம். சில நேரம் அதுக்கு உண்டான வழியே இல்லாமல் இருக்கும். அந்த நகை வந்து நமக்கு எவ்வளவு முக்கியம், அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம் வாங்கியிருப்போம் அப்படின்றதும் நமக்கு தெரியும். அதனால அந்த நகையை வந்து நாம் பத்திரமா மீட்டு எடுக்கணும் அப்படின்னா இந்த வழிபாடை நீங்கள் தவறாமல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க, கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னா நிச்சயமா இந்த வழிபாட்டு முறையை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா அந்த நகையை வந்து நீங்க மீட்டு எடுக்கலாம். இதை வந்து ரொம்ப நம்பிக்கையோடையும் பக்தியோடையும் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.